ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega Ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்களில் பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை தமிழ் புத்தாண்டு பிறக்க இருக்கின்றது. இந்த தமிழ் புத்தாண்டு அன்று எப்படி பூஜை செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் பூஜை செய்ய வேண்டும், எந்த நிறத்தில் உடை அணிந்து பூஜை செய்ய வேண்டும், எந்த மலரை முக்கியமாக பூஜை அறையில் வைக்க வேண்டும், எந்த கோலத்தை போட்டு பூஜை செய்தால் நமக்கு செல்வ வளம் பெருகும், இதை பற்றிய ஒரு முழுமையான விரிவான தகவலை இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega Ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். 12 மாதங்களில் முதல் மாதமாக இருக்கக்கூடியது தான் இந்த சித்திரை மாதத்தின் முதல் நாள் தமிழ் வருட பிறப்பாக நம்ம கொண்டாடுகின்றோம். அதாவது தமிழ் புத்தாண்டாக நம்ம கொண்டாடுறோம். இந்த வருடத்தின் பெயர் பார்த்திங்கன்னா விசுவாவசு வருடம், அதாவது சூரியன் ஆதிக்கம் நிறைந்த வருடம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் சூரிய பகவான் வழிபாடு அனைவரும் தவறாமல் செய்யணும். இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது உங்களுக்கு சூரிய பகவானுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் புத்தாண்டு நாளில் குலதெய்வ வழிபாடும் ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வ வழிபாட்டையும் தவறாமல் செய்யுங்க. சரி, நாளைக்கு இந்த புது வருட பிறப்பு அன்று எப்படி நம்ம பூஜை செய்வது, எப்படி வழிபாடு செய்தால் நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத பார்த்துடலாம். சித்திரை மாதம் அப்படின்றது மங்களங்களின் பிறப்பாக நம்ம சொல்லலாம். அதனால தான் இந்த நாளில் நம்ம எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும், எந்த ஒரு பூஜையை செய்தாலும் அதற்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். அதை தெரிந்து வைத்து தான் நம்ம அன்றைய தினம் தொடக்கத்திலேயே அதிகாலை வேளையிலேயே இந்த கனி காணுதல் அப்படின்ற நிகழ்ச்சியை பண்ணுறோம். ஒரு ஆண்டின் தமிழ் வருட பிறப்பின் முதல் நாள் அன்று இந்த கனி காணுதல் நம்ம செய்யும் பொழுது நமக்கு வாழ்க்கை சிறப்பாக அமையும். அதே மாதிரி பூஜை வழிபாடுகளும் நம்ம செய்யும் பொழுது நமக்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். இதைத்தான் நம்முடைய முன்னோர்களும் செய்துக்கிட்டு வந்தாங்க. சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். நீங்கள் தமிழ் புத்தாண்டு, இந்த தமிழ் வருட பிறப்பு, சித்திரை பிறப்பு, சித்திரை விஷு, சித்திரை கனி, சங்கராந்தி அப்படின்னு கூட பல பெயர்களில் அழைக்கலாம். ஏப்ரல் 14ஆம் தேதி திங்கட்கிழமையோடு வருகின்றது. மிகவும் விசேஷமானது. சிவபெருமான் வழிபாடு செய்வதற்கு உண்டான ஒரு அற்புத நாளாக இந்த நாள் பிறக்கின்றது. சரி, என்னென்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். தமிழ் புத்தாண்டு கொண்டாடுவதற்கு முதல் நாளே, அதாவது இன்று இரவே சில விஷயத்தை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டை சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. பூஜை அறையில் சுவாமி படங்களை தொடச்சி வச்சுக்கோங்க. முதல் நாள் இரவே தாம்பூலத்தட்டில் மா, பலா, வாழை முக்கணிகளை வச்சுருங்க. இது கண்டிப்பாக வைக்கணும். இதை தவிர வேறு பழங்களும் வைத்து வழிபாடு பண்ணலாம். ஒரு எலுமிச்சை பழம் கண்டிப்பாக வைங்க. வெற்றிலை, பாக்கு, தாம்பூலம் வைத்து வழிபாடு பண்ணுங்க. சித்திரை கனி காணுதலில் ரூபாய் நோட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். நோட்டு கட்டு இருந்தாலும் சரி, எந்த ஒரு ரூபாய் உங்ககிட்ட இருக்கோ, சில்லறைகள் இருந்தாலும் பரவாயில்ல, அதை வைத்து வழிபாடு பண்ணலாம். இதற்கு முன்பாக முகம் பார்க்கும் கண்ணாடி ஒன்று வச்சுருங்க. காலையில் எழுந்த உடனேயே கண் விழிக்கும் பொழுது முன்கூட்டியே உங்கள் வீட்டில் இருக்கிறவர்கள் அனைவரும் இந்த தட்டில் தான் முகம் விழிக்கணும். அதாவது இந்த கண்ணாடியின் மூலமாக நம்ம பழங்கள், பணம், நகை எல்லாத்தையுமே அதிகாலை வேளையிலேயே எழுந்த பிறகு பார்க்கணும். அதற்கப்புறமா நீங்கள் மகாலட்சுமியை நினைத்து தட்டை தொட்டு வணங்கிக்கோங்க. இதற்கப்புறமா இந்த தட்டை எல்லாரும் குடும்பத்தில் இருக்கிறவங்க அனைவரும் பார்த்த பிறகு பூஜை அறையில் எடுத்துகிட்டு வந்து வச்சுருங்க. தமிழ் புத்தாண்டு எப்படி நம்ம வரவேற்பது, பூஜையை எந்த நேரத்தில் செய்வது அப்படின்றத பார்த்துடலாம். குளித்து முடிச்சிட்ட பிறகு விளக்கேற்றி வைத்து வழிபாடு பண்ணுங்க. அந்த பழங்களை வச்சிருக்கிற தட்டிற்கு பூஜை அறையில் வைத்து தீப தூப ஆரத்திகள் எல்லாமே காமிங்க. இப்படி காமிக்கும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். இலை போட்டு வழிபாடு செய்வதாக இருந்தால் மதியம் நேரத்தில் இலை போட்டு வழிபாடு பண்ணுங்க. 12 மணியிலிருந்து 1 மணிக்குள்ள இலை போட்டு வழிபாடு பண்ணுங்க. காக்கைக்கு எச்சில் படாத சாதத்தை வைங்க. அதாவது நம்ம செய்த அந்த பதார்த்தங்களை வைக்கலாம். வேப்பம்பூ பச்சடி செய்யலாம், வேப்பம்பூ ரசம் வைக்கணும், வேப்பம்பூ பச்சடி செய்யலாம், வேப்பம்பூ ரசம் வைக்கலாம், மாங்காய் பச்சடியும் செய்யலாம். இது எல்லாமே இந்த உணவை சாமிக்கு நீங்கள் படையலாக போட்டு வழிபாடு பண்ணணும். பூஜை செய்யும் பொழுது தவறாமல் deepam, எத்தனை deepam ஏற்ற முடியுமோ அத்தனை deepam ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. குழந்தைகள் பெரியவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அதற்கப்புறமா பூஜை அறையில் வைத்திருக்கின்ற அனைத்து பொருட்களையும் தொட்டு கும்பிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு முக்கியமாக குலதெய்வத்தை மனதார நீங்கள் நினைத்து பிரார்த்தனை பண்ணணும். இந்த புத்தாண்டு நாளில் குலதெய்வ வழிபாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். சர்க்கரை பொங்கலோ பால் பாயாசமோ நெய்வேத்தியமாக வைத்து படையல் போட்டு வழிபாடு பண்ணணும். அறுசுவை பச்சடி, வடை, பாயாசம் இதை கூட வைத்து நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அன்றைய தினம் வாங்க வேண்டிய பொருட்கள் நீங்கள் ஏற்கனவே நான் பதிவு கொடுத்துருக்கேன், அது பார்க்காதவங்களுக்கு இப்பொழுது சொல்கிறேன். உப்பு, மஞ்சள், அரிசி, கல்கண்டு இதெல்லாம் வாங்கிட்டு வாங்க. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய மங்கள பொருட்கள் இதெல்லாம் நீங்கள் புது வருடம் அன்று வாங்கிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கை வளமாக இருக்கும். மகாலட்சுமியின் அருளும் நிறைந்திருக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு அன்று இதெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஏதாவது பசுமாட்டிற்கு தானமாக நீங்கள் கொடுக்கலாம். இந்த தமிழ் புத்தாண்டு மங்களகரமாக நமக்கு துவங்கணும் அப்படின்னா இந்த திங்கட்கிழமை அன்று தவறாமல் அனைவரும் சிவன் கோவிலுக்கு போயிட்டு சிவ தரிசனம் செய்துட்டு வரணும். சித்திரை முதல் நாளை இதை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு பலன்கள் அதிகமாக இருக்கின்றது. சரி, பூஜை செய்யக்கூடிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து பூஜை செய்தால் நல்லது. இலைப்படும் பொழுதும் மதிய நேரத்திலையும் சூரிய பகவானை வணங்கிவிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா காலை நேரம் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து பூஜை செய்யுங்க. இதுவும் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். அடுத்தது, எந்த நிறத்தில் உடை அணிந்து பூஜை செய்தால் நல்லது?
இந்த சித்திரை கனி காணுதல் செய்யும் பொழுது வாசனையான மலர்கள் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெள்ளை நிற பூவை வைத்து வழிபாடு பண்ணுங்க. மஞ்சள் நிற பூ மங்களகரத்தை குறிக்கும். சாமந்தியோ நீங்கள் இதெல்லாம் வைத்து வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் உடுத்தக்கூடிய ஆடை வந்து ஒன்று வெண்மை நிறத்தில், அதாவது வெள்ளை நிறத்தில் இருக்கின்ற ஆடை இருக்கலாம். அதாவது வெள்ளை பட்டு இந்த மாதிரி வஸ்திரம் வந்து சந்திர பகவானுக்கு உரிய ஆதிக்கம் நிறைந்த ஒரு ஆடை. இது திங்கட்கிழமை அன்று உடுத்தக்கூடிய ஆடை. அடுத்தது மஞ்சள் நிறம். இந்த மஞ்சள் நிறத்தையும் நீங்கள் பயன்படுத்தலாம். மஞ்சள் நிற வஸ்திரங்களை, ஆடைகளை நீங்கள் அணிந்தால் இதுவும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி இளம் பச்சை, இதையும் நீங்கள் பயன்படுத்தலாம். 3 நிறம் சொல்லியிருக்கேன். இந்த 3 நிறத்தில் உங்களுக்கு எந்த நிறம் கிடைக்கின்றதோ அதை நீங்கள் அணிந்து பூஜை செய்தீங்கன்னா வளமான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். இன்றைய தினத்தில் ஏதாவது வெள்ளியோ தங்கமோ வாங்கலாம். அப்படி இல்லைன்னா தங்கத்திற்கு இணையான பொருட்களாக நீங்கள் வாங்கிட்டு வரலாம். அக்ஷய திருதியை அன்று எப்படி வழிபாடு செய்வது அப்படின்றத வரப்போகிற பதிவுகளில் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். தங்கத்திற்கு இணையான ஒரு பொருள் என்ன வாங்கணுன்றதையும் நான் பதிவு கொடுக்குறேன். அதையும் நீங்கள் தவறாமல் பாருங்கள். மாலை நேரத்திலையும் வழிபாடு பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இது எல்லாமே நாளைக்கு நீங்கள் சிறப்பாக செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் இதன் மூலமாக ஏற்படும். சரி, நாளைக்கு போடக்கூடிய கோலம் என்ன, அதை பற்றி பார்த்துடலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். வீட்டில் செல்வம் பெருகுவதற்கு நீங்கள் இந்த கோலத்தை போட்டு நாளைக்கு வழிபாடு பண்ணிங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த கோலம் பார்த்திங்கன்னா கடன் சுமையை குறைக்கும், செல்வத்தை கொடுக்கக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு கோலம் குபேர கோலம். இந்த கோலத்தை பூஜை அறையில் போட்டு வழிபாடு பண்ணுங்க. இந்த குபேர கோலம் எப்படி போடுவதுன்ற பதிவு ஏற்கனவே நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் பாருங்கள். இல்லைனா அந்த கோலத்தை எப்படி போடுவது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இந்த மாதிரி கோலம் பூஜை அறையில் தான் போடணும். இது குபேர பகவானுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். செல்வத்திற்கு அதிபதியான குபேர பகவானை வழிபாடு செய்கிறதுனால நமக்கு மகாலட்சுமியினுடைய அருளும் குபேர பகவானுடைய அருளும் கிடைக்கும். குபேரரை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாள் அப்படின்னா அது வியாழக்கிழமை. ஆனால் இந்த தமிழ் புத்தாண்டு அன்று நம்ம குபேர கோலம் போட்டு வீட்டில் பூஜை செய்யும் பொழுது நமக்கு குபேர பகவானுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். வாசல் நிலைப்படிக்கு சந்தனம், மஞ்சள், குங்குமம் எல்லாமே வைங்க. எலுமிச்சம்பழத்தை இரண்டாக வெட்டி ஒரு பாதியில் மஞ்சள், ஒரு பாதியில் குங்குமம் தடவி நிலைவாசலில் ரெண்டு பக்கமும் வைங்க. நிலைவாசலில் ரெண்டு பக்கமும் மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. குபேர விளக்கு முடிந்தால் ஏற்றுங்க. குபேர விளக்கு அந்த தட்டில் வந்து மஞ்சள் குங்குமம் வைத்து அலங்காரம் பண்ணி அதற்கு மேலே குபேர விளக்கு வைத்து வழிபாடு பண்ணுங்க. விளக்கில் நல்லெண்ணெய்யோ நெய்யோ ஊற்றி பச்சை நிற திரி போட்டு, பச்சை நிற திரி இல்லைன்னா பஞ்சு திரி போட்டு இந்த தீபத்தை ஏற்றி குபேர deepam ஏற்றி வைத்து விட்டு வழிபாடு பண்ணுங்க. வீட்டில் எப்பொழுதுமே விளக்கேற்றும் பொழுது விளக்கிற்கு நீங்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் விளக்கேற்றியதற்கு அப்புறமா குபேர விளக்கிலையும் நீங்கள் deepam ஏற்றுனீங்கன்னா செல்வ வளம் பெருகும். இதை நாளை தமிழ் புத்தாண்டு அன்று மாலை நேரம் 5 மணியிலிருந்து 8 மணிக்குள்ளே ஏற்றுங்க. மாலை நேரம் ஏற்றுங்க. ஏன்னா குபேர பகவான் ஆதிக்கம் நிறைந்த ஒரு நேரம்னா அது இந்த நேரம் தான் அப்படின்னு சொல்லலாம். இதை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கடைபிடித்தால் நல்லது. ஆனால் நாளைக்கு புது வருடம் அன்று இந்த ஒரு விஷயத்தை குபேர மந்திரத்தையும் சொல்லி வழிபாடு பண்ணுங்க. இது மகாலட்சுமியின் ஆதிக்கத்தையும் நமக்கு பெற்றுத்தரும், சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தையும் நமக்கு பெற்றுத்தரும். இதன் மூலமாக நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். தொடர்ந்து இந்த வழிபாட்டை செய்யுங்க. வருடம் முழுவதும் உங்களுக்கு பிரச்சனைகளோ சங்கடங்களோ கடன் தொல்லையோ நீங்கி செல்வம் பல மடங்கு பெருகும். தேவையான பணத்தை சம்பாதிக்க முடியும். சேமித்து வச்சிருக்கிற பணம் அதிகமாக செலவு ஆகாது. வீட்டில் எப்பொழுதுமே செல்வம் நிலைந்திருக்கும். அதனால் இந்த குபேர கோலம் போடும் பொழுது தவறாமல் அதில் மஞ்சள் குங்குமம் கலந்து போடுங்க. இந்த ஒரு கோலத்தை எப்படியாவது நாளைக்கு போட்டுடுங்க. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை வளமாவதை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இந்த வருடம் முழுவதும் செல்வ செழிப்போடு, நீண்ட ஆயுளோடு, ஆரோக்கியத்தோடு, கடனில்லாத வாழ்க்கையாக நல்ல பணவரவு ஏற்பட்டு நல்ல உடல் ஆரோக்கியம் மேம்படும். பணவரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய குடும்பம் அஷ்ட ஐஸ்வர்யத்தோடு சுபிக்ஷமாக இருக்கும். வாழ்க வளமுடன். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.